நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தருமபுரி தொகுதியில் பா.ம.க தலைவர் அன்புமணி ராமதாஸ் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் பெயர் பா.ம.க வேட்பாளர் பட்டியலில் இடம்பெறவில்லை. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இதன் வாக்கு எண்ணிக்கை ஜூன் நான்காம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகள் தனித்தனி கூட்டணியாகவும் நாம் தமிழர் தனித்தும் போட்டியிடுகிறது. காஞ்சிபுரம், அரக்கோணம், தர்மபுரி உள்ளிட்ட பத்து தொகுதிகள் பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. அதில் ஒன்பது தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் பட்டியலை பா.ம.க இன்று அறிவித்துள்ளது. திண்டுக்கல் மா திலகபாமா, அரக்கோணம் கே பாலு, ஆரணி ஆ கணேஷ்குமார், மயிலாடுதுறை மா க ஸ்டாலின் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். கள்ளக்குறிச்சியில் ரா தேவதாஸ், தர்மபுரியில் அரசாங்கம், சேலத்தில் நா அண்ணாதுரை, விழுப்புரத்தில் முரளி சங்கர் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். காஞ்சிபுரம் மக்களவை தொகுதிக்கான வேட்பாளர் மட்டும் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இதன் விவரம் பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மக்களவைத் தேர்தலில் தர்மபுரியில் பா.ம.க வேட்பாளராக அன்புமணி ராமதாஸ் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வேட்பாளர் பட்டியலில் அவரது பெயர் இடம்பெறவில்லை. இதனால் அவர் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லையா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இருந்தாலும் இன்னும் காஞ்சிபுரம் மக்களவை தொகுதிக்கான வேட்பாளர் மட்டும் அறிவிக்கப்படவில்லை. இதனால் அதில் அன்புமணி ராமதாஸ் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.